அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ் வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கும் அன்பு உறவுகள். புதிதாக வருகின்றவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொலிகளாக உங்களை வந்து சேரும். யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமூர்த்தி பிரதீபராயா அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு வானிலை தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். வருகின்ற இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்பிருப்பதாக அறிவித்திருந்தார். ஆனால் சில நாட்களுக்கு முன்பு சில நாட்களுக்கு முன்பு மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது கடந்த இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வங்காள விரிகுடாவில் உருவாகும் என்று கூறப்பட்ட தாழமுக்கம் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முற்கூட்டியே உருவாகும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த தாழமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவினுடைய நெல்லூரை கடக்கும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் சற்று முன் ஒரு அறிவிப்பை நாகமூர்த்தி பிரதீபராயா நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது வங்காள விரிகுடாவில் நாளைய தினம் உருவாகும் என்று ஏற்கனவே கூறப்பட்ட ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட தாழமுக்கம் இன்று சற்று முன் உருவாகி இருக்கிறது. இது நாளை இரவு, அதாவது இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு அல்லது நாளை மறுநாள் இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டினுடைய சென்னை அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இருபத்தி மூன்றாம் திகதி இந்த வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம் உருவாகும் என்று கூறப்பட்டது. இந்த தாழமுக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தெரியும், நேரத்திற்கு நேரம் இந்த தாழமுக்கம் மாற்றமடைந்து வருகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி தாழமுக்கம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பின்பு இருபத்தி ஓராம் திகதி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த தாழமுக்கம் சற்று முன் இன்றைய நாளே உருவாகி இருக்கிறது. இருபத்தி மூன்றாம் திகதி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தாழமுக்கம் இந்தியாவுடைய நெல்லூரை கடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த தாழமுக்கம் இன்று உருவாகி இருப்பதால் இது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இந்தியாவினுடைய சென்னையை கடக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த தாழமுக்கம் நகரும் போது எமது, அதாவது இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகளை அண்மித்தே நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் மழை இன்று முதல் செறிவடைந்து இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் எதிர்வரும், அதாவது இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிழக்கு, வடக்கு மற்றும் தென்கிழக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மீனவர்கள் குறித்த கடற்பிராந்தியங்களில் கடலுக்கு செல்வதை இரண்டு மூன்று நாட்களுக்கு கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதேவேளை எதிர்வரும் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பரவலாக பருவமழை கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அத்தோடு எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு தாழமுக்கம் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக முன்கூட்டியே நாகமுத்து பிரதீபராஜா எச்சரித்திருக்கிறார். ஆகவே இருபத்தி மூன்றாம் திகதி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தாழமுக்கம் இன்று உருவாகி இருக்கிறது. சற்று முன்னர் வங்காள விரிகுடாவில் உருவாகி இருக்கிறது. இது வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகிறது. இது இந்தியாவினுடைய சென்னையை தான் கரையை கடக்கவிருக்கிறது. ஆகவே இந்த தாழமுக்கம் இந்தியாவினுடைய சென்னையை நோக்கி நகரும் போது இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதியூடாகத்தான், கடற்பகுதியூடாகத்தான் இது நகரப்போகிறது. இவ்வாறு இந்த தாழமுக்கம் நகரும் போது இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகளில் மழை பதிவாகும். தற்போது பரவலாக கிடைத்து வருகின்ற மழை இன்றிலிருந்து குறைந்து இருபத்தி நான்காம் திகதி வரை செறிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு முப்பதாம் திகதி மீண்டும் ஒரு தாழமுக்கம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாழமுக்கம், இன்று உருவாகிய தாழமுக்கம் இந்தியாவின் சென்னையை நோக்கி நகரும் போது குறிப்பாக வடகிழக்கு பகுதியின் கரையோரங்களில் இருக்கின்ற மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் மிக அவதானமாக இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார்.